ஆளுங்கட்சியும் என்கின்ற அராஜகத்தை செய்யக்கூடிய திமுக காரவங்க இவர் படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகளை செய்வாங்களோ, தன்னைத்தானே உலகநாயகன் பட்டம் போட்டுக்கிட்ட கமலஹாசன் கலந்துக்கிறாரு. ஒவ்வொரு யூடியூப் சேனலாக போய் உட்காந்து பிஜேபியின் புகழ் பாடிக்கிட்டு இருக்காரு. எங்க கிறிஸ்துவ சபையை சார்ந்த அங்கத்தினர்கள் பத்தாயிரம் பேரோட வந்து திரு அண்ணாமலை அவர்களை சந்தித்து நான் கட்சியில சேர்றேன்.
ம்.
எந்த இரண்டு பேர் திரு அண்ணாமலை அவர்களை மாதா சிலைக்கு மாலை அணிவிக்க கூடாது என்று தடுத்தார்களோ அவங்க ரெண்டு பேருமே உதயநிதி ஸ்டாலினோட சேர்ந்து இருக்கிற போட்டோ பிடிக்கிற போட்டோ வெளியில வந்திருக்கு. எங்க ஜமாத்து சொல்றதை மீற முடியாம நாங்க வந்து வாக்களிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். ஆனா அண்ணாமலை சிறப்பான அரசியல் பண்றாரு, அவர் தமிழகத்திற்கு கிடைச்ச கொடைன்னு என்று ஒரு இஸ்லாமிய நண்பர் பேசியிருக்காரு. தருமபுரியில உனக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சிருக்கு திமுக தலைமை. திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக ஒரே தலைவர், அவர் செத்து போனார், அவர் பையன் தலைவர்.
ம்.
நாளைக்கு ஸ்டாலின் போயிட்டா அடுத்து உதயநிதி தலைவர்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நடிகர் ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஒரு நடிகர் அப்படின்றனால நான் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவிலேருந்தே ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வந்து அவ்வளோ திரை பிரபலங்கள் வந்து வந்திருந்தாங்க. சூப்பர் ஸ்டார், அப்புறம் லேடி சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன் அவர்கள், சூர்யா அவர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பேசும்போதே அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கு. அவர் பேசும்போதே அங்கே இருந்த நாற்காலிகள் எல்லாமே அவ்வளோ காலியாக இருந்தது. இது வந்து சினிமா துறையை புறக்கணிக்கிறாங்களா இல்லை கலைஞரை புறக்கணிக்கிறாங்களா சார்?
திமுக ஆட்சியை புறக்கணிக்கிறாங்கம்மா. மக்கள் வந்து திமுக ஆட்சி மேலே மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறாங்க. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் கலைஞர் நூற்றாண்டு விழா, திரைத்துறை நடத்த விழா இவ்வளோ பெரிய ஃப்ளாப் ஆகிருக்குது.
ம்.
உதாரணத்துக்கு சொன்னால், சாதாரணமாக நான் ஒரு சீரியல் நடிகர், ஒரு படங்கள் சில படங்கள் நடிச்சிருக்கிறேன். நான் ஒரு கோவிலுக்கோ இல்லை ஒரு பார்க்குக்கோ ஒரு பொது இடத்துக்கோ போகிறப்ப ஒரு முந்நூறு நானூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது பேர் வந்து என்னை மொய்ச்சிடுவாங்க.
ம்.
செல்ஃபி எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டார்ச்சர் பண்ணுறாங்க என்ன. சாதாரண ஒரு மூன்றாம் நிலை நடிகராக என் இருக்கிற எனக்கே இதே போல் எதிர்பார்ப்பு மக்கள் மனசில் இருக்கிறப்ப, தமிழ்நாட்டினுடைய டாப் மோஸ்ட் ஆக்டர்ஸ் அத்தனை பேரும் கலந்துக்கிட்ட ஒரு விழாவில் அத்தனை பேரும் கலந்து பே பேச போகிறாங்க, அவங்க கலைஞரை பற்றி போற்றி புகழ்ந்து பேச போகிறாங்கன்னா அவங்களுடைய ரசிகர்கள் யாருமே அங்கே போகல.
ம். ம்.
ஒரே ஒரு ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் அவங்க இங்கே அசோக் பில்லரில் வந்து நின்னாங்கன்னா அவங்க நின்றுட்டு மூணு நிமிஷம் நின்றுட்டு போயிட்டாங்கன்னா அந்த டிராஃபிக் கிளியர் ஆகிறதுக்கு முப்பது மணி நேரம் ஆகும்.
ம்.
அவ்வளோ பெரிய கூட்டம் மட்டும் அதை நான் நேராக பார்த்துருக்குறேன். கபாலி திரைப்படத்தில் மலேசியா ஏர்போர்ட் ரோட்டில் ஒரு நாள் ஒரு ஷூட் ஒன்று, ஒரு இருபது நிமிஷம் ஷூட்டு, ரஜினி சார் அங்கே வந்திருக்காருங்கிற பேர் ஒரு ஸ்ப்ரெட்டாச்சு ஸ்பீச்.
ம்.
அந்த ரோடு மலேசியா ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகி அந்த டிராஃபிக் ஜாம் கிளியர் ஆகிறதுக்கு ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆச்சு மலேசியாவில்.
ம்.
அது கூட ஒரு சாங் சீக்வன்ஸாக தான் நான் சாரோட நடித்தேன். சாங் சீக்வன்ஸில் இருக்கிறப்ப பென்ஸு காரில், ஆடி காரில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டாக வந்தாங்க.
ஆ.
இப்போ அவங்கள்ட்ட உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்னப்பா ஆடி காரில் வர்றீங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக ஒரு இருபது திரகன்ஸுக்கு நீங்கள் வந்து நடிக்க வந்திருக்கீங்களேன்னு கேட்டால், சார் இந்த இருபது திரகன்ஸ் எனக்கு ஒரு காசு இல்லை, சூப்பர் ஸ்டார் நியர்பை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்குது, அதை தான் நான் பாக்கியமாக நினைக்கிறேன், இந்த காசுக்காக வரல. அவ்வளோ பெரிய ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு உலக சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய திரு ரஜினிகாந்த் சார் வந்து கலந்துக்கிறாரு, கமலஹாசன் கலந்துக்கிறாரு, தன்னைத்தானே உலக நாயகன் பட்டம் போட்டுக்கிட்ட கமலஹாசன் கலந்துக்கிறாரு, சூர்யா கலந்துருக்கிறாங்க, நயன்தாரா கலந்துருக்காங்க. இவ்வளவு பேர் இருக்கிறப்ப சாதாரண அவங்கள பார்க்கணுன்னு ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்போட மக்கள் கூப்பிட்டு அங்கே குமிஞ்சிருக்கணும். குமியில காரணம், அவங்க விழா நடத்துறதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற வேளச்சேரி அவ்வளோ பெரிய பாதிப்புக்குள்ளாச்சு மழை வெள்ளத்தில்.
ஆமா.
அப்போ இந்த நடிகர்கள் யாரும் அங்கே போய் எட்டி பார்க்கல. அப்போ வாழும் அரசாங்கம் அவர்களை கண்டுக்கல. அதனுடைய பின்விளைவு, அதனுடைய தண்டனை கொடுக்கணும், நம்ம வந்து இதை நிராகரிக்கணும்னு மக்கள் நிராகரிச்சிருக்கிறாங்க.
ஏன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த ஃபங்க்ஷன்ல அஜித் அவர்கள், நடிகர் அஜித் வந்து எந்திரிச்சு என்ன சொன்னார்னா, எங்களை வந்து கட்டாயப்படுத்தி இந்த இடத்துக்கு கூட்டு வராங்க அப்படின்ற மாதிரி யாருமே எதிர்பார்க்கல அஜித் அவர்கள் அப்படி பேசுவார். அவர் பேசுனதுக்கு கூட அப்போ ரஜினி அவர்கள் கருணாநிதி அவர்கள் பக்கத்துல இருந்தே எழுந்து கை தட்டினவர். அப்படி ஒரு நிகழ்வு நடந்த இடத்துல இருந்து ரஜினிகாந்த் அவர்கள் இந்த நூற்றாண்டு விழாவுக்கு வந்து கலந்து கொண்டதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னா, கமல்ஹாசன் அவர்கள் வந்து திமுகவை எதிர்த்து தான் அரசியலுக்கு வந்தார் அவங்களுடைய குறைகளை சொல்லி. ஆனா இன்னைக்கு வந்து கை கோர்த்துட்டாங்க, அவர் பேசின பேச்சு எல்லாமே மாறிடுச்சு. ஆனா அப்படி பேசின ஒரு இடத்துல இருந்து திரும்ப வந்து ரஜினிகாந்த் அவர்கள் இந்த நூற்றாண்டுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன? மரியாதை நிமித்தமா இல்ல வேற ஏதாச்சும் இருக்கு அரசியல் காரணம்?
இல்லைம்மா, ஆளுங்கட்சிக்காரங்க த அழைக்கிறப்ப தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் ஏற்பட்டுடும். தவிர்க்க முடியாது, தவிர்த்தா அது ஒரு பெரிய அரசியல் செய்தி ஆயிடும்.
ஆமா.
இன்றைக்கி அஜித் சார் விழாவுக்கு வரல, விஜய் சார் விழாவுக்கு வரலங்கிறது மிகப்பெரிய அரசியல் செய்தி ஆயிடும்.
ம்.
ரஜினி சாரை நம்பி இந்த வயசுலையும் அவரை நம்பி ஒரு நூறு நூற்றி இருபது கோடி ரூபா முதல் போடக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் வந்து அவரை வச்சு தொடர்ந்து படம் எடுக்கிறாங்க.
ம்.
நாளைக்கு இந்த விழாவுக்கு போகலன்னா ஆளுங்கட்சியும் என்கின்ற அராஜகத்தை செய்யக்கூடிய திமுக காரங்க இவர் படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகளை செய்வாங்களோ அத்தனை சாத்தியக்கூறுகளும் செய்வாங்க. அது தன்னை நம்பி வரக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு பெரும் சங்கடத்தை உருவாக்கிடும் அப்படின்னு ரஜினி சார் நினைச்சிருக்கலாம்.
ம்.
சரி போயிடுவோம், பொய்யானாச்சும் நாலு வார்த்தை பேசிட்டு வந்துடுவோம் அப்படின்னு பேசுறதுக்காக போயிருக்கலாம், அந்த விழாவில் கலந்துட்டு இருக்கலாம். மனப்பூர்வமாக சில விஷயங்கள் ரஜினி சார்கிட்ட இருக்கும். நாங்கள் பதிமூணு நாள் மலேசியாவில் இருந்தோம். பதிமூணு நாள் நாங்கள் அரசியல் பேசியிருக்கோம் ரஜினி சாரோட. அவருக்கு இருக்கிற அரசியல் பார்வை, அரசியல் தெளிவு, அவர் யாரை விமர்சனம் பண்ணுவார், யாரை ஏற்றுப்பாருங்கிறது ஓரளவு எங்களுக்கு தெரியும். அவர் அரசியலுக்கு வந்திருந்தால் அதை இப்போ பேசலாம் வெளிப்படையாக. அரசியலுக்கு வராமல் ஒரு நியூட்ரலாக இருக்கிறதுனால அதை வெளியில் சொன்னால் தப்பாக போயிடும். ஸோ அவருக்குன்னு ஒரு அரசியல் பார்வை, தெளிவான அரசியல் பார்வை இருக்குது, தீர்க்கமான சிந்தனை இருக்குது. இப்போ இந்த விழாவில் சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து தலைவர் கலந்துக்கிட்டதுக்கு ஒரே காரணமாக நான் பார்க்கறது ஆளுங்கட்சியாக இருக்காங்க, இவங்க அராஜகவாதிகள். நம்ம இந்த விழாவுக்கு போகாமல் புறக்கணிச்சோம்னா நம்ம படங்கள் ரிலீஸ் ஆகிறப்ப மிகப்பெரிய சங்கடத்தையும் சச்சரவுகளையும் இவர்கள் உருவாக்குவார்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கான்ட்ராவர்சி வேண்டான்னு போயிட்டு அங்கே ஏதோ அவருக்கு தோணுன நாலு விஷயத்த பேசிட்டு வந்திருக்காரு. அடுத்து கமலஹாசன் சொன்னீங்க, அவர் கட்சி ஆரம்பித்ததே திமுகவோட பி டீமாக தான் கட்சி ஆரம்பித்தார்.
ம்.
அவர் திமுகவுக்கு எதிராக விழக்கூடிய ஓட்டுக்களை பிளக்கணுங்கிறதுக்காக தான் அவர் கட்சி ஆரம்பித்தார். அவர் வாங்கின மூணு சதவீதம் ஓட்டு தான் அதிமுக கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்குமான இடைவெளியை வந்து மூன்று சதவீதம் வெற்றி இவங்க அதிகமான வாக்கு வாங்கி வெற்றி அடைஞ்சாங்க. அது கமலஹாசன் இல்லை, அவர் மலகாசன். அவர் அவர் நல்ல நடிகன், நடிகனாக மட்டும்தான் அவர் நான் பார்க்க முடியும். அவரை நல்ல மனிதனாகவோ ஒரு நல்ல அரசியல்வாதியாகவோ என்னால் பார்க்க முடியல.
ஓ. அதே மாதிரி இப்போ அண்ணாமலை அவர்களுடைய நடைப்பயணம் வந்து தர்மபுரியை அடைஞ்சப்போ அங்க இருந்த கிறிஸ்துவ கோவிலுக்குள்ள அவர் அனுமதிக்காம அங்க இருந்த நபர்கள் எல்லாமே அவர் தடுத்து நிறுத்தாங்க. முக்கியமா இரண்டு நபர்கள். அப்போ அதுலேருந்து என்ன ஒரு கருத்து வெளிப்படுதுன்னா, கிறிஸ்துவர்கள் வந்து பாஜகவுக்கும் தமிழக மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களுக்கும் எதிரானவர்கள் அப்படின்னு சொன்னா ஏத்துப்பீங்களா?
ஏற்றுக்கவே முடியாதுமா. ஒரு பாதிரியார் சார் பேர் எனக்கு தெரியல, ஒவ்வொரு யூடியூப் சேனலாக போய் உக்காந்து பிஜேபியின் புகழ் பாடிக்கிட்டு இருக்காரு. இப்போ எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் முக்கியமான ஒரு ஹாஸ்பிட்டல் நெட்வொர்க்கில் ஒர்க் பண்ணுறாரு.
ம்.
அவர் என்கிட்ட ஒரு நாள் இரவு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, இந்த நடைப்பயணம் முடிந்ததும் இல்லை நடைப்பயணம் சென்னையில் நடக்கிறப்ப நான் ஒரு பத்தாயிரம் பேரோட வந்து அண்ணாமலை சார் தலைமையில் நான் கட்சியில் சேர்றேன், எங்கள் சர்ச்சு கூட்டமைப்பு ஒன்று இருக்குது, அவர் கிறிஸ்டின், என்னோட காலேஜ் மேட்டு, ஒரு முக்கியமான பெரிய மருத்துவமனையில் தொழிற்சங்கத்தில் நிர்வாகியாக இருக்கார்.
ஓ. ம்.
ஏன்னா இப்போ அது நடக்கிற வரைக்கும் அந்த பேரை சொல்லக்கூடாது, தப்பாக போயிடும். ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனைகளில் ஒன்றான தொழிற்சங்கத்தில் தேசிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நண்பர் அவர். அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, எங்க கிறிஸ்துவ சபையை சார்ந்த அங்கத்தினர்கள் பத்தாயிரம் பேரோட வந்து திரு அண்ணாமலை அவர்களை சந்தித்து நான் கட்சியில சேர்றேன், எனக்கு நீ அதுக்கு ஏற்பாடு பண்ண முடியுமான்னு என்ன கேட்டிருக்காரு.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே திமுகவை சார்ந்தவர்கள் இப்போ சமூக வலைதளங்கள்லாம் ப்ரூஃப் ஆயிடுச்சு.
ஆ.
எந்த இரண்டு பேர் திரு அண்ணாமலை அவர்களை மாதா சிலைக்கு மாலை அணிவிக்க கூடாது என்று தடுத்தார்களோ அவங்க ரெண்டு பேருமே உதயநிதி ஸ்டாலினோட சேர்ந்து இருக்கிற போட்டோ பிடிக்கிற போட்டோ வெளியில வந்திருக்குது.
ஆமா.
இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள ஊடகங்களில் வந்துட்டு இருக்குது. ஸோ கிறிஸ்தவர்கள் அனைவரும் பிஜேபி எதிர்க்கிறாங்க, முஸ்லீம்கள் அனைவரும் பிஜேபி எதிர்க்கிறாங்கன்னா முஸ்லீம்கள் எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொகுதியில பிஜேபி எப்படி ஜெயிக்கும்?
தமிழகத்துல ஆனா ஒரு அப்போஸ் ஆப்போசிட்டான ஒரு அலை தானே இருக்கு.
இல்லைம்மா, அந்த ஒரு காலத்தில் அங்கேயும் ஆப்போசிட் இருந்தது தான்.
ஆமா.
குஜராத்தில் ஆப்போசிட் இருந்துச்சு, உத்தரப்பிரதேசத்தில் ஆப்போசிட் இருந்துச்சு. வடகிழக்கு மாநிலங்களில் நம்ம வந்து ஒரு பர்சன்ட் கூட ஓட்டு வாங்காத நிலையில் பாரதிய ஜனதா கட்சி இருந்துச்சு. இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதும் பிஜேபி ஆட்சி அதிகாரத்தின் கீழ் இருக்குது. கோவாவில் வந்து நாற்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே கிறிஸ்துவர்கள் தான் அங்கே இருக்காங்க. அங்கே நம்ம தான் மோனோபோலியாக ஆட்சி அமைச்சிக்கிட்டு இருக்கோம், பிஜேபி ஆட்சி அமைச்சிருக்குது. ஸோ கிறிஸ்தவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, நார்த்தில் உள்ளவங்க இங்கே புரிஞ்சுக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ உண்மையான மதச்சார்பின்மையையும் உண்மையாக அனைத்து மதத்தையும் சமமாக நடத்தக்கூடிய ஒரு இயக்கமாகவும் பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கிறது. அதன் தலைவர்கள் மோடி, அமித்ஷா, நட்டா போன்றவர்கள் மத துவேஷத்தை ஈடுபடாதவர்கள், அவர்கள் அனைத்து மதத்தையும் ச சமமாக பாதிக்கக்கூடியவர்கள்னு நார்த் இந்தியாவை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ காலப்போக்கில் அதே போல் தமிழகத்திலையும் நிச்சயமாக புரிஞ்சுக்கிப்பாங்க. இப்பயே நிறையா பேர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிந்த கிறிஸ்தவ நண்பர்கள், இஸ்லாமிய நண்பர்கள்லாம் காலத்தின் கட்டாயம் சில சமயம் நாங்கள் வந்து எங்கள் ஜமாத்து சொல்கிறத மீற முடியாமல் நாங்கள் வந்து வாக்களிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். ஆனால் அண்ணாமலை சிறப்பான அரசியல் பண்ணுறாரு, அவர் தமிழகத்திற்கு கிடைச்ச கொடைன்னு என்று ஒரு இஸ்லாமிய நண்பர் பேசியிருக்கார்.
ம்.
எங்களுக்கு தெரியுது இது கெட்டது இது நல்லதுன்னு தெரியுது. ஆனால் ஜமாத்து கூட முடிவெடுக்கிறப்ப ஜமாத்தை மீறக்கூடிய இடத்துல நாங்கள் இல்லை, ஆனால் இது பெரிய மாற்றம் நிகழுங்கிறாங்க. பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இஸ்லாமிய பெண்கள் பிஜேபியை நோக்கி வருவதற்கான பல சான்றுகள் நடைபயணத்தில் நம்ம பார்க்குறோம். நடைபயணத்தில் வந்து அந்த திரு அண்ணாமலையை வந்து முஸ்லிம் இஸ்லாமிய பெண்கள் வந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு போகிறாங்க. மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திராவிட கட்சிகளும் தமிழ் தேசியவாதிகளும் பிஜேபியை ஒரு பூச்சாண்டியாக, ஒரு ஆக்டோபஸாக, மிகப்பெரிய மதவெறி கொண்ட கட்சியாக இங்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு பூதத்தை கிளப்பி ஒரு முப்பது வருஷம் ஒரு பிரச்சாரத்தை பண்ணி வச்சிருக்காங்க. அதை இப்போ உடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். உடச்சிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக உடைப்போம். நிச்சயமாக இருபத்தாறுக்குள்ளே உடச்சி சரி பண்ணிடுவோம்.
அது மாதிரி தர்மபுரியில இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுலேருந்து தர்மபுரியோட திமுக எம்பியான செந்தில்குமார் அவர்கள் அப்ப அவருடைய பல கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு வராரு. அவர் ஏற்கனவே நிறைய சர்ச்சை பேச்சுல வந்து செந்தில்குமார் அப்படின்ற பேர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை அவர்களோட நடைப்பயணத்தை முதல்ல விமர்சிக்கிறாரு. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் மக்களை பார்ப்பதற்காக தான் நடைப்பயணத்துக்கு போறாரு. ஆனால் அண்ணாமலை அவர்கள் தன்னோட ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் எல்லாம் குறைக்கிறதுக்காக அவரோட மருத்துவரின் அறிவுரைக்காக அவர் வந்து நடைப்பயணம் போறாரு, அவர் மக்களை பார்க்கறதுக்கு போகலன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். அதே மாதிரியும் தர்மபுரியில அண்ணாமலை அவர்கள் தர்மபுரியில திமுக சார்பில் நிறுத்துற எம்பியை எதிர்த்து நின்று ஜெயிப்பாரா? அதே மாதிரி இது அண்ணாமலை அவர்களே வேணாம், வேற யாராச்சும் டெபாசிட் ஆச்சும் பிஜேபி வந்து தர்மபுரியில வாங்குமா அப்படின்னு ஒரு சவால் எழுப்பியிருக்காரு. அது மாதிரி தர்மபுரியில வந்து ஏன்னா அது செந்தில்குமாரின் கோட்டை தான், செந்தில் பாலாஜியின் கோட்டைன்னு சொல்ற மாதிரி இது செந்தில்குமாரின் கோட்டை. ஸோ அந்த இடத்துல பிஜேபி டெபாசிட் வாங்குங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
செந்தில்குமார் என்கின்ற அந்த அயோக்கிய அயோக்கியன் அவனுக்கு அவன் தான் மத வெறியன். அவன் மத சார்பற்ற தன்மைனா என்ன?
ம்.
மத சார்பற்ற தன்மைனா அனைத்து மதத்தினரையும் மதித்து நடக்கிறது தான் மத சார்பற்ற தன்மை.
ம்.
நீ வந்து இந்து மதத்தை மட்டும் எதிர்த்து பேசுவ, பார்வதிக்கு வந்து எங்கே வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்கலான்னு கேட்ட அயோக்கிய பையன் போய் நான் நார்த்தில் பிஜேபிக்கு ஓட்டு போடுற மக்களை பார்த்து மூத்திரம் குடிக்கிற ஸ்டேட்னு சொல்கிறான் அவன். அவன் அவன்லாம் ஒரு மனித பிறவியே கிடையாதும்மா. அவன் சொல்கிறதுக்கெல்லாம் பெருசாக சாதாரண பிஜேபி தொண்டனான நானே ரியாக்ட் பண்ணக்கூடாது.
ம்.
தருமபுரியில் உனக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சிருக்கு திமுக தலைமை.
ஓ.
அப்படிதான் போன பத்து நாள் news வந்துக்கிட்டு இருக்குது. திரும்ப தருமபுரி செந்தில்குமாருக்கு சீட்டு கிடையாதுன்னு. எப்படியா இருந்தாலும் நமக்கு சீட்டு கிடைக்க போகிறதில்ல, எதையாச்சும் உளறி வைப்போம்னு உளறி வச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்.
அண்ணாமலை என்கின்ற பிம்பத்துக்கு முன்னால் திமுக தலைமை ஸ்டாலினே ஜீரோமா, ஸ்டாலினே ஜீரோ. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சுமார் இருபத்தி நாலு இருபத்தி மூணு வயசுலேருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவங்க அப்பாவின் கையை பிடித்து கொண்டு மெல்ல மெல்ல உயர்ந்து வெளியே வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலிருந்து அப்பாவோடைய துணையோட, அப்பாவோட பேனர்ல, அப்பாவோட முகத்துக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு ஒரு அரசியல்வாதியை தன்னை உருவகப்படுத்தி கொண்டு இன்னைக்கு சிஎம் ஆயிருக்காரு. ரெண்டரை வருஷத்துல ஒரு மனிதன், ஒரு ஐபிஎஸ் படித்த மனிதன், ஐபிஎஸ் வேலையை தூக்கி விட்டுட்டு ஒரு வருஷம் வந்து வீட்டில் காயா உட்காந்துட்டு ஒரு கட்சியில சேர்றாரு. கட்சியில சேர்ந்த ஒரு வருஷத்துல மாநிலத்துக்கே தலைவராகிறாரு. மாநில தலைவரான ரெண்டரை ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்.
ம்.
ஒரு புரட்சி ஏற்படுத்துகிறார். இன்னைக்கு தருமபுரியில இருக்கக்கூடிய அந்த எம்பி செந்தில்குமார், யோ உனக்கு ஒரு சேலஞ்ச் பண்றேன், இந்த பேட்டி வாயிலாக இப்ப தருமபுரி செந்திலுக்கு ஒரு சேலஞ்ச் பண்றேன். நீ எம்பி தானே, ஒரு மக்கள் பிரதிநிதி தானே, கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் மக்கள் வாக்களித்து தானே எம்பி ஆயிருக்க. ஓ தொகுதியில நீ ஒரு நடைப்பயணம் போ, உன்னை எத்தனை மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
ஓ தொகுதியில நீ திமுக தயவு இல்லாமல் நின்று பாரு, அஞ்சு ஓட்டு வாங்குவியா நீ? அஞ்சு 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 சதவீதம் ஓட்டு வாங்குவியா இல்லை அஞ்சு ஓட்டு வாங்குவியா நீ? தனிப்பட்ட மனிதனுடைய விஷயம் இல்லைம்மா.
ம்.
பிஜேபி என்பது நாங்கள் வந்து பெரிய சக்தியாக வளர்ந்துட்டோம், நாங்கள் வந்து தான் இந்த தமிழக அரசியலை தீர்மானிக்க போகிறோம், இன்னொருக்கு நாங்கள் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர போகிறோம், இதெல்லாம் வரதான் போகிறோம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் கட்சியை வளர்க்கறதுக்கான, கீழ்நிலையிலிருந்து கட்சியை வளர்க்கறதுக்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இப்படிதாம்மா சொன்னானுங்க. பாராளுமன்றத்தில் இரண்டே இரண்டு எம்பி இருந்த காலத்தில் இது பாரதிய ஜனதா கட்சி இப்பதான் விமர்சனம் பண்ணாங்க.
ஆ.
அன்னைக்கு திரு வாஜ்பாய் அவர்கள் தெளிவாக சொன்னார், இதே அவையில நாங்க முன்னூறு எம்பிக்களுக்கு மேல இருந்து ஆட்சி அதிகாரத்துல உட்காருவோம், அன்னைக்கு பாருங்கன்னு சொன்னாரு, சேலஞ்சு பண்ணாரு. இன்னைக்கு முன்னூத்தி ரெண்டு எம்பியோட உட்கார்ந்துருக்கிறோம், நாளைக்கு நானூறு எம்பியோட போய் உட்கார போகுது பிஜேபி.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த நிலை எங்களுக்கு இருக்கு, நான் சேலஞ்சு பண்ணலாம் இந்த ஆளு. ஆனால் அதே தருமபுரியில் ஒரு கேண்டிடேட் பிஜேபி சார்பாக நிற்க தான் போறாரு. அந்த பிஜேபி கேண்டிடேட் வாங்குற ஓட்டு மூலியமா அந்த தருமபுரி செந்தில் தோக்க தான் போறாரு. இவர் எப்படிலாம் இவர் ஒரு இவர் தருமபுரியில் எம்பி பாராளுமன்ற தேர்தலில் நின்னப்ப என்ன, நான் பிஜேபி சார்ந்தவன்னு தெரியாது போல இருக்கு யாருக்கும்.
ம்.
எனக்கு தருமபுரியில் பத்து நாள் பிரச்சாரத்துக்கு என்ன பணம் கொடுத்து கூப்பிட்டாங்க.
ஓ!
ஒரு நாளைக்கு டிஎம்கே சார்பாக செந்தில்குமாருக்கு பிரச்சாரம் பண்ணணும் அப்படி இங்கே உள்ள ஒரு கோஆர்டினேட்டர், சார் டெ டெய்லி ஐம்பதாயிரம் ரூபா பணம் தர்றோம், ஸ்டார் ஹோட்டலில் ரூம் தருவாங்க, நீ வந்து ஒரு பத்து பாயிண்டில் டெய்லி பேசினா போதும், ஒரு பத்து நாள் பேசுங்க, ஒரு பர் டே ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
டிஎம்கே சார்புல. ம். ம்.
நீங்கள் பத்து கோடி தரதா இருந்தாலும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் நான் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு ஒரு இடத்துல பேசினாலும் நான் செத்தத்துக்கு சமம்னு சொன்னேன் அந்த கோஆர்டினேட்டர்கிட்ட.
ம்.
ஸோ அவங்க எப்படிலாம் நீ ஜெயிச்சேன்னு தெரியும், நீ காசே செலவு பண்ணாம.
நீங்க இவ்ளோ பேசும்போது பாஜக அப்படின்ற ஒரு கட்சி உங்கள ஈர்த்ததுக்கான காரணம் என்ன? அந்த கட்சியா? இல்ல இந்த கட்சியில எந்த தலைவர்னால நீங்க இப்படி ஈர்க்கப்பட்டீங்க? ஏன்னா உங்களோட முன்காலத்துல நீங்க காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு வந்த ஒரு நபர்ன்னு எனக்கு தெரியும். அதனால தான் கேட்கிறேன். என்ன விஷயம் உங்கள வந்து ஈர்த்தது?
ஒன்றும் இல்லைம்மா, இவங்கள்ட்ட இருக்கிற தேசப்பற்று இந்தியாவில் எந்த கட்சிக்கிட்டையும் இல்லை. தேசம்தான் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு. பிஜேபியோட சித்தாந்தத்தில் நேஷன் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் பார்ட்டி, பார்ட்டி ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் இண்டிவிஜுவல்ஸ். இன்னைக்கு திரு நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி அதிகாரம் நடைபெற்று கொண்டிருக்கலாம். அவங்களுக்குள்ள ஒரு டார்கெட் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அந்த டார்கெட்டான ஏஜ் அவர் அட்டன் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக அவர் சத்தம் போடாமல் பதவியை கொடுத்துட்டு வீட்டுக்கு போடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆரம்பிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியில் இதுவரைக்கும் எத்தனை தேசிய தலைவர்கள் வந்திருக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து இந்திய தேசிய காங்கிரஸுக்கு, இத்தாலி தேசிய காங்கிரஸுக்கு எத்தனை தலைவர்கள் வந்திருக்கிறாங்க?
ம். ம்.
சோனியா காந்தி இருந்தாங்க, ராகுல் காந்தி இருந்தார். இடையில ராஜீவ்காந்தி செத்து போனப்ப நரசிம்மராவ் இருந்தார். அவருக்கு க கட்சி தலைவராக இருந்தும் பிரதமராக இருந்தும் இந்த ஐந்து ஆண்டுகள் நாட்டை ஆண்டுட்டதுனால அவர் எவ்வளோ பெரிய அவமானத்துக்கு உள்ளாக்கப்பட்டார் அவர் இறப்புக்கு அப்புறங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ மல்லிகார்ஜுன கார்கே பொம்மையாட்டம் வச்சிருக்கிறாங்க. ஸோ கம்யூனிச சித்தாந்தம் இறக்குமதி செய்யப்பட்ட சித்தாந்தம், நம்ம நாட்டு கட்சியே கிடையாது. அந்த அவங்களுடைய சித்தாந்தத்துக்கும் நம்ம இந்த நாட்டுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கம்யூனிஸ்ட்டை ஒரு கட்சியாக இல்லை, ஒரு அரசியல் கட்சியாக இல்லை, அது ஒரு அதை ஒரு பொருட்டாவே நான் எந்த காலத்திலையும் பார்த்ததில்லை. எங்கே பார்த்தாலும் குட்டி கலாட்டா பண்ணி இப்போ நல்லா இருக்கிற தொழிற்சாலைகளை இழுத்து மூடுறதுக்கும், நல்லா இருக்கிற தொழில் நிறுவனங்களை போராடி இழுத்து மூடுறதுக்கும், இல்லாத பிரச்சனைலாம் இருக்கிறதா சொல்லி எல்லாருக்கும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் எல்லாம் பண்ணிப்பாங்க. அதே போல் ஒரு மோசமான இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம். அதை ஒரு கட்சியாக நான் கன்சிடர் பண்ணுறதில்ல. நீங்கள் மாநிலத்துக்குள்ளே வந்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக ஒரே தலைவர், அவர் செத்து போனார், அவர் பையன் தலைவர். நாளைக்கு ஸ்டாலின் போயிட்டா அடுத்து உதயநிதி தலைவர்.
இப்போ அவரையும் டிப்யூட்டி சிஎம்மா அறிவிக்க போறான்னு வேற சொல்றாங்க.
நம்ம என்னுடைய கணிப்பு வந்து அவர் டெப்டி சிஎம் இல்லாமல் சிஎம்மாவே அறிவிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம்.
இப்படி ஸ்டாலின் இருக்கும்போது எப்படி?
அதான் அதாவது என்ன நிலைமைன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி வன போ எம்ஜிஆர் இருந்தப்ப வனவாசம் போயிருந்தாங்கல்ல பதினாலு ஆண்டுகள், அதே போல் வனவாசம் போக போகிறதில்ல.
ம்.
மொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து துடைத்து எரியப்படும். அது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு. அந்த தமிழ்நாட்டு பட்டியல் முதலமைச்சர்கள் பட்டியல் போட்டாக்கா ஓமந்தூரார் வருவார், காமராஜர் ஐயா வருவாங்க, கக்கனை இது பக்க பக்தவசலம் ஐயா வருவாங்க, அப்புறம் அண்ணா வருவார், கருணாநிதி வருவார், எம்ஜிஆர் வருவார், ஜெயலலிதா வருவார், ஸ்டாலின் மு க ஸ்டாலின் வரைக்கும் வந்துடுவார். அந்த பட்டியலில் ஓபிஎஸும் வந்துடுவார். அந்த பட்டியலில் தன் மகனும் இருந்துடணும். திரும்ப நம்ம கட்சி ஆட்சிக்கு வருமா வராதான்னு தெரியாது. அப்போ தெரியலன்னா அதுக்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ இல்லை. ஏன்னா அப்போ இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன அரசியல் மாற்றம் நிகழ்வுனே தெரியாதுமா. அண்ணாமலை சார் ஒரு பக்கம் பூமாய் போயிட்டு இருக்கிறார், தேசிய சிந்தனை ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டு இருக்குது. ஸோ தேசிய கட்சிகள் இந்த நாட்டை ஆண்டால்தான் இந்த மாநிலம் சிறப்பாக இருக்குங்கிறத பல கோணங்களில் பல இடங்கள்ல அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. குஜராத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ தேசிய கட்சியின் பார்வை, தேசிய கட்சியின் மீது உள்ள அபிமான பார்வை ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அது அண்ணாமலை தக்க வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கிறார். அதான் பத்திரிகையாளர் ஜி சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லக்கூடிய திரு மணி அவர்கள் தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் பிஜேபிக்கு நூறு சதவீதம் எதிராக கருத்து பதியக்கூடியவர். ஆனால் சொல்லிக்கிட்டே இருக்காரு, அண்ணாமலையை நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது, ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு அவரை நீங்கள் இது பண்ணிடலாம்னு நினைக்கிறீங்க, டிக்ரேட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. இல்லை, அவர் ஒரு தீவிரமான அரசியல்வாதி, அவர் கட்சியை வேற மட்டத்துக்கு கொண்டு போயிட்டாரு. இன்றைய சூழ்நிலை ஒரு பேட்டை சொல்லி, இன்றைய சூழ்நிலையில முப்பது சதவீதம் வாக்காளர்கள் பிஜேபியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டான், அவன் ஓட்டு போடுவானான்னு தெரியாது. மொதல் விஷயமே ஒரு கட்சியை மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது தான். அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது வந்து ஓட்டர்ஸாக மாறும். அந்த நிலையை அண்ணாமலை எட்டிட்டார் இந்த ரெண்டரை வருஷத்துல. இன்னும் ரெண்டு வருஷத்துல இது மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். ஸோ பிஜேபி ஒரு பக்கம் வளர்ச்சி அடையும். திமுகவுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒவ்வொருத்தர் மீதும் வந்துகிட்டு இருக்கு. அவங்க க கட்சி மீது மிகப்பெரிய அதிருப்தி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு. இந்த அதிருப்திலாம் ஒரு பக்கம் கீழ்நிலைக்கு போய்கிட்டே கட்சியை கீழே இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் விஜய் அரசியலுக்கு வர போறாருங்கிறாரு. இத்தனை போட்டிகளில் உதயநிதியால் திரும்ப கட்சியை அரசியல் இதெல்லாம் கட்டுக்கோப்பாக வச்சு அவர் வந்து நாளைக்கு தேர்தலில் நின்று ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிறதெல்லாம் வந்து குதிரை கொம்பு. எனவே நம்ம இருக்கிறப்பயே இந்த நூற்றி நாற்பது எம்எல்ஏவை வச்சு உதயநிதியும் முதலமைச்சர் ஆக்கிட்டா முதலமைச்சர் பட்டியலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துடுவாருங்கிற எண்ணம் இருக்கிறது. ஸோ இதை தான் அவங்க பார்க்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்குமா ஒரு தேசிய சிந்தனை உள்ள ஆன்மீகத்தை போற்றி பாதுகாக்கின்ற, அது வந்து ஹிந்துவா இஸ்லாமியா கிறிஸ்துவர்களா பௌத்தர்களான்னு இல்லை. இப்போ நான் சமீபத்தில் இந்த காசி தமிழ்ச்சங்கத்துக்கு போயிட்டு வந்தேன். புத்தர் வாழ்ந்த இடம், புத்தர் வாழ்ந்த இடத்துல ஒரு நான்கு இடம் புனிதமாக கருதப்படுகிறது. அதில் ஒரு இடம், அந்த இடத்துக்கு எங்களை அழைச்சிட்டு போய் அங்கே மிகப்பெரிய அகழ்வாய்வுகள் செய்யப்பட்டு அங்கே உள்ள புத்தருடைய ஸ்டாச்சுலாம் எடுத்து ஒரு அருங்காட்சியகம் அமைச்சு புத்தருக்காக ஒரு புத்தருடைய வாழ்க்கை வரலாறை வந்து ஒரு அனிமேஷன் பிக்சர் ரெடி பண்ணி அதை போகிறவங்களெல்லாம் போட்டு காமிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி எல்லா மதத்தையும் சமமாக நடத்தக்கூடிய ஒரு பார்வை, ஆன்மீக பார்வை. ஆன்மீகம் பாதுகாக்கப்படணும். அந்த ஆன்மீகத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதன் பெயரை பயன்படுத்தி கொண்டு தீவிரவாதத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களை நசுக்கி தள்ள வேண்டும் என்ற ஒரு ஒரு கொள்கையோட, நீ எந்த மதத்தில் வேணாலும் இரு, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. மதத்தின் பெயரை வச்சு தீவிரவாதத்தில் ஈடுபடுறது, மதத்தின் பெயரை வச்சு கட்டாய மதமாற்றங்களில் ஈடுபடுறது, இதுக்கு தான் பிஜேபி எதிர். ஸோ அனைத்து மத கோட்பாடுகளையும் போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த கட்சி இருக்குது. ரெண்டாவது வந்து குஜராத்தில் திரு நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த செய்த சாதனைகள், அவர் பண்ண விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஒரு கட்டுரையாக நிறையா படிச்சிருக்கிறோம். ஸோ அப்படி பார்க்குறப்ப பிஜேபி மேலே ஏற்கனவே ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு. தமிழ் மாநில காங்கிரஸில் இருக்கிறப்பே பிஜேபி மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு. இப்போ திரு நரேந்திர மோடி அவர்கள் பூமாய் வெளியே வர்றப்ப எனக்கு நரேந்திர மோடி மேலே ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு வந்துச்சு. திரும்ப பிஜேபி காரனே மாறணும். மாறுறப்ப நிறையா தகவல்கள் நமக்கு கிடைக்கும். படிக்கிறோம், தேடுறோம், படிக்கிறோம், சில விஷயங்களை க காணொலியாக பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்குறப்ப பாரதிய ஜனதா கட்சியை விட்டால் இந்திய தேசத்திற்கு ஒரு விடிவு காலம் இல்லைன்னு நான் நம்புகிறேன். அதனால தான் நான் பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுத்தேன். நீ போடுற பிச்சை பதவி எனக்கு வேண்டாம், ஆட்சியை கலைப்போம், தேர்தலை சந்திப்போம், அப்போ நாங்கள் வந்து முதலமைச்சர் ஆகிக்கிறோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு காலில் தவழ்ந்து போய் விழாம பதவி வாங்க வேண்டியது தானே.
அதனால எதனால?
இவர் கூட இருக்கிற முனுசாமி அன்னைக்கு துணிஞ்சி பேசினார்ல சசிகலாவை எதிர்த்து, அந்த குடும்பம் இந்த கட்சியை நாசமாக்கிடுச்சு அப்படின்னு பேசினார்ல, எதிர்த்து குரல் கொடுத்தார்ல. அப்ப சசிகலா வந்து பொதுச் செயலாளர் கட்சிக்கு, கட்சியையும் பலவீனப்படுத்தி கூட்டணியையும் பலவீனப்படுத்தி இன்னைக்கு இரண்டு கட்டா நிலையில் இந்த கட்சியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காருன்னா அது மு க ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடிக்கு கொடுத்த அசைன்மெண்ட்.